Vaa Thamizha Vaa.
இப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் divorce பண்ணிட்டாங்க. மருமகனா அந்த பையனை வந்து உங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம், ஒரு தந்தையா உங்களோட குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம், உங்க ரெண்டு பேருக்குமான மனக்கசப்புலான நீங்க வெளில வந்திருக்கலாம், ஒரு நாத்தனார் உங்களை ரொம்ப பிடிச்சிருப்பாங்க. பட் அதை நீங்க செலிப்ரேட் பண்ணும்பொழுது உங்களை மனசுல வச்சு கொண்டாடினா உங்க இன்லாஸ் எவ்வளோ வருத்தப்படுவாங்க. divorce ஆனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை அப்பாவையோ இல்லை அம்மாவையோ ரொம்ப அட்மையர் பண்ற குழந்தைங்க இருக்காங்க. இன்னும் இவ தான் என் மருமக, விட்டுட்டு போனாலும் அந்த பொண்ணு மாதிரி கிடைக்காதுன்னு சொல்ற மாமனார் மாமியார் ஒரு நாத்தனார் இருக்காங்க. அந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை, எங்கள்கிட்டலாம் நல்லா தான் இருந்தார், ஏதோ பொண்ணு கூட ஒத்து வரலன்னு சொல்ற இந்த சைடு ஃபேமிலி இருக்காங்க. அது அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கும். உங்க போஸ்ட்டை பார்த்தோன்னா எனக்கு அதான் தோணுச்சு.
யாராவது ஒருத்தராவது இந்நாள் வரைக்கும் எனக்கும் இவங்களுக்கும் மாட்டோம் அப்பா அம்மாக்கும் ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் கூட இது வரைக்கும் என் லைஃப்ல வந்ததே இல்லைன்னு எந்த ரிலேஷன்ஷிப்லயாவது சொல்லுங்க.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
இல்ல ஒரு டைம் சண்டை போட்டுக்கிறோம், அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறோம்.
அப்பாவோட சண்டை வரும், அண்ணனோட சண்டை வரும், அக்காவோட சண்டை வரும்.
அதுவே ரொம்ப ஜாஸ்தி ஆகிற போது என்னால இதுக்கு மேல உங்ககிட்ட வாழ முடியல அப்படிங்கிற பட்சத்துல பிரிவுங்கிறது வந்து சுமூகமா இருக்கணும். அதை வந்து இப்படி கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணி தான் உலகத்துக்கே தெரிய வைக்கணும் அப்படின்றது கிடையாது.
அதாவது உறவுகள், எந்த உறவுல சிக்கல் இல்லை?
எல்லாத்துலயும் இருக்கு சார். எல்லாமே டாலரேட் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கோம். அதுதான் லைஃப்.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
அதுதான் லைஃப். ஏன்
ஏன்னா அதெல்லாம் விதிக்கப்பட்டது, மாற்று கிடையாது.
சார்
அப்பாவோட ஒரு சண்டை வரலாம், அது விதிக்கப்பட்டது, மாற்று கிடையாது. அண்ணனோட சண்டை வரலாம், விதிக்கப்பட்டது, மாற்று கிடையாது.
அப்படி பார்த்தா இதுவும் விதிக்கப்பட்டதுதான் சார்.
ஆனா கணவன் கணவன் என்பது விதிக்கப்பட்டதை தேர்ந்தெடுத்தது.
இது மட்டும் எப்படி சார் ஆப்ஷன்ல கொண்டு போறீங்க?
ஒரு அங்கதான் நீங்க எல்லாரும் இங்க இருந்து எங்க மாறுபடுறீங்க. நீங்க எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா வாழ்க்கை துணை என்பது விதிக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க. அவங்க நினைக்கிறாங்க நான் தேர்ந்தெடுத்தது, நான் வேண்டாம்னு நினைச்சா மாத்தலாம் மறுபடியும் நினைக்கிறாங்க.
இல்ல சார், இன்னைக்கு நாம எடுக்கிற அவசர முடிவுகளால எத்தனை சில்ட்ரன்ஸ் சிங்கிள் பேரண்டா இருந்து கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? நல்ல விஷயத்துக்கு செலிப்ரேட் பண்ணு, அதே ஒரு பிரிவுன்ற ஒரு விஷயத்துக்கு கேக் வெட்டி தான் நீங்க உங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்தணுன்ற கிடையாது.
ஓகே, அதான்
அவங்க சொல்றது எல்லாமே ஒரு கேட்டகரிக்குள்ள வரும் சார். ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒன்னு வந்து நார்மல் கேட்டகரி, மியூச்சுவலா divorce வாங்கிட்டு போறது, நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டாம், உனக்கு பிடிக்கலையா எனக்கு பிடிக்கலையா நான் divorce வாங்கிட்டு போறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. இன்னொரு கேட்டகரின்னு ஒன்னு இருக்கு, இந்த டாக்ஸிசிட்டின்னு சொல்லுவாங்க ரிலேஷன்ஷிப்ல. அவங்க சொன்ன மாதிரி அடிக்கிறது உதைக்கிறதுலாம் நம்ம சகிச்சுக்கலாம். நம்ம ஒண்ணு ஒரு தடவை அடிச்ச உடனே போயிட்டு divorce வாங்க போறது இல்லை, ஒரு அளவுக்கு பொறுத்துப்போம். அது வந்து எப்போ மற்றவங்களுக்கும் பாதிக்கப்படுதோ, நம்ம குழந்தைங்க இல்லை சுற்றி இருக்கவங்களுக்கும் பாதிக்கப்படுதோ, அப்பதான் நம்ம இந்த மாதிரி ஒரு போல்டான டெசிஷன் எடுப்போம். ஸோ இந்த ஒரு பயங்கரமான ஒரு டாக்ஸிசிட்டில இருந்து வெளியே வரும்போது அதை செலிப்ரேட் பண்றதுல தப்பே இல்லை.
ஆனா வந்து ஆண்களையே சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் ப்ளேம் பண்றோம். இன்னைக்கு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணதுனால அந்த ஆண்கள் வர்க்கமே மோசம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்திரை கொடுத்தோம். அதுல எத்தனை ஆண்கள் நல்லவங்க இருக்காங்க. தான் பொண்டாட்டி செத்து போயிட்டாலும் இன்ன வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காத பிள்ளைங்களுக்காக உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு கொண்டு போற பேரண்ட்ஸை நான் காட்டுமா சார்?
அது எத்தனை சதவீதம்மா?
எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா?
அது எத்தனை சதவீதம்?
இந்த ஜெனரேஷன்ல இருக்காங்க. இப்பதான் divorce அதுங்கிறது பப்ளிசிட்டியா தெரியுது.
மைக்கேல்.
ஆனா அந்த காலத்துல இருந்தே பிடிக்கல அப்படின்ற போது அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வாழ வைப்பாங்க. தான் வீட்டுல கூட்டம் வந்து வச்சிருப்பாங்க. தங்கச்சி பிடிக்கலையா கூட்டம் வந்து அண்ணங்காரன் வீட்டுல வச்சுட்டு வாழ வைப்பான். அது மாதிரிலாம் இருந்தது. ஆனா கோர்ட்டு கேஸ்ன்னு போக கிடையாது.
வாழ வைப்பாங்க, தனியாவே வாழ வைப்பாங்க, தனியாவே வாழ வைப்பாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க.
இருங்க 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 இல்ல இல்ல அது ஏன் தெரியுங்களா? ஒரு ஆப்ஷன். இன்னைக்கு கோவத்துல ஒரு முடிவு எடுத்துட்டான், அந்த பிள்ளை நாளைக்கு பெருசாகி நிக்கிற போது அது அவங்க ரெண்டு பேரும் மனசு மாறாதா, சேர மாட்டாங்களா அப்படின்னு. அதுவும் இந்த சொசைட்டில நடந்திருக்கு. செலிப்ரேஷன்ன்றது வந்து அது எத்தனையோ பேர் கூட DIVORCE ஆயிருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் கேக் வெட்டி தான் நான் வந்து என் சந்தோஷத்தை வெளிப்படுத்தணுன்ற அவசியமே இல்லை.
நீங்க சொல்றீங்க இல்லையா, எவ்வளவு பேர் பிரியிறாங்க, யாரு கேக் வெட்டி கொண்டாடல, நீங்க ஏன் கொண்டாடி கேட்குறீங்க இல்லையா? 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல பிறந்த நாளுக்கே கேக் வெட்டினது இல்ல.
ஆமா சார்.
கேக் வெட்டினா என்ன சொல்லுவாருன்னா, வீட்டுல இருக்க தாத்தா என்ன சொல்லுவாரு, என்ன பிறக்காத பிறப்ப பிறந்து விட்டேன்னு இதுக்கு மட்டும் கேட்க வெட்டுறீங்க.
ஆமா சார். கண்டிப்பா சார்.
இன்னைக்கு சாதாரணம் ஆயிருச்சா?
இருங்க இருங்க சார், அது ஆயிடுச்சு சார்.
சாதாரணம் ஆயிருச்சா? அதை போல இது சாதாரணம் ஆகட்டுமே அவங்க நினைக்கிறாங்க.
இல்ல இல்ல,
நாளைக்கு இதுவும் அதே
அவ்வளவுதானே.
அது மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்றோம், பண்ணாதீங்கன்னு சொல்றோம்.
மாதிரி ஆகும்.
மனமுறிவை மனம் முறிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மாத்த ஏன் ட்ரை பண்ணல? உங்க பிள்ளைக்காக உங்க குழந்தைக்காக இவ்வளோ யோசிக்கிற நீங்க உங்க கணவருக்காக யோசிச்சிருக்கலாமே.
நீங்க மறுபடியும் எனக்கு நளாயினி கதை வேண்டாம், புருஷனை ஏன் கூடையில வச்சு சுமக்கலங்கிற கேள்வி எழுப்பாதீங்க. அது இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா, அது சம்பந்தப்பட்ட நபர் சார்ந்தது.
இல்ல சார், ஸ்ட்ரகிள்
நீங்க மறுபடியும் மறுபடியும் எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா, பெண் என்பவள் பொறுத்து போக வேண்டியவ, எவ்வளவு நாளாலும் திருந்துவா, என் பக்கத்து வீட்டில் குடிகாரன் இருந்தான், அவன் 30 வருஷம் கழிச்சு திருந்தினா, அதெல்லாம் அவங்க முடிவு பண்ண வேண்டியது. இந்த விவாகரத்தை கொண்டாட்டமாக வெளிப்படுத்தக்கூடாதுதான் நீங்க சொல்லலாமே ஒழிய, அதை விட்டுட்டு ஷாலினி நீங்க இருங்கம்மா, நீங்க என்ன
ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தலாம் சார். இது வந்து ஒரு கவலை.
எனக்கு இது சந்தோஷம்க்கா.
சொல்றீங்கன்னா எல்லாரும் மறுபடியும் மறுபடியும்
எனக்கு அதுல இருந்து வந்தது சந்தோஷம்.
நீங்க சொன்ன மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துடலாம்னு நினைச்சேன். நான் இங்க அவன் அங்க எவ கூட வேணா இருக்கட்டும், உலகத்துக்காக நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு நானும் நினைச்சேன். ஆனா முடியல.
டைவர்ஸை ஒரு ஸ்டேட்டஸா எடுத்துட்டு வந்து அதை சோஷியலைஸ் பண்ணதை தான் நாங்க வந்து ரொம்ப தவறுன்னு சொல்றோம். அது ஒரு பேட் எக்ஸாம்பிள். இவங்க இன்னைக்கு பண்ணியிருக்காங்க, நிச்சயமா இன்னைக்கு நடக்கும், இது நம்ம தடுக்கவே முடியாது, இது நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இது விவாகரத்து வந்து கடந்து போக வேண்டிய விஷயம் தானே தவிர கொண்டாடப்பட வேண்டிய விஷயமே கிடையாது.
இவங்களோட ஃபோட்டோ ஷூட் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டுக்கு பார்க்கல. என்னோட ஃபேமிலி மெம்பர் வந்துட்டு எனக்கு சென்ட் பண்ணி, ஆக்சுவலி அவங்க வெட்டிங் பண்ணி 2 இயர்ஸ், சின்ன சின்ன முரண்பாடுகள், ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும்.
இருக்கும்ல.
அவங்க எனக்கு சென்ட் பண்ணி, நீ எனக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபர் அரேஞ்ச் பண்ணி கொடு, நானும் இதே மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணணும். It's from Sri Lanka, நான் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கேன். அப்போ நான் கேட்குறேன் உனக்கு என்ன பிரச்சனைனா, ரொம்ப சிம்பிளாக சீப்பான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னோட பயம் என்னன்னா, பிரச்சனையே இல்லாத ஒரு கப்பிள் அந்த ஒரு முடிவுக்கு வராங்க அப்படின்னா, இன்னும் 10 வருஷம் கழிச்சு இது ரொம்ப கேஷுவலானா நம்ம சொசைட்டி எந்த ஹெல்த்தியாக இருக்குமா அன்ஹெல்த்தியாக இருக்குமா, அதுதான் கொஷன்.
ஓகே, இது இவ்வளவு எளிதா, இது இவ்வளவு சாதாரணமா அப்படின்னு ஆயிடுச்சுன்னா சின்ன சின்ன விட்டு கொடுப்பது என்பதே இல்லாம போயிருமோ அப்படிங்கிறதா அவர்களுக்கு இருக்கிற பதட்டமே.
ஒரு பெண் கடந்து வந்த பாதையினால தான் அவளால் அந்த விவாகரத்துன்றதை கடந்து போக முடியல. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், நான் விரும்பி ஒரு தேர்ந்தெடுத்த வாழ்க்கையில, நான் சந்தோஷமா ஆரம்பிச்ச ஒரு வாழ்க்கையில எனக்கு ஏமாற்றம் தான் அந்த இடத்துல நிக்குது கடைசியில ஒரு பெண்ணுக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவளால ஜஸ்ட் லைக் that அப்படின்னு அவளால அதை கடந்து போக முடியல. ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறா. பண்ணக்கூடிய மன தைரியமும் பண்ணக்கூடிய திராணியும் இருக்கிற பெண்ணு அதை செலிப்ரேட் பண்றா.
அது வந்து கொண்டாடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நானே இருக்கேன், எனக்கு 2 பொண்கள் இருக்கா. நாளைக்கு அந்த பொண்ணு இதே மாதிரி இதை பார்த்துட்டு, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு நாளைக்கு என்னோட பெண்ணு வந்து விவாகரத்து பண்ணிக்கணும், இந்த மாதிரி ஒரு போட்டோ ஷூட் பண்ணோம்னா இங்க இருக்கிற எவ்வளவு தாய்மார்கள் ஒத்துப்பாங்களா?
இல்லம்மா, ஒரு இருங்க இருங்க, இவங்களை பார்த்துட்டு நாளைக்கு என் பொண்ணு இந்த மாதிரி ஆரம்பிச்சா என்ன செய்யுங்க கேட்குறீங்க இல்லையா?
ஆமா.
ஆமா, இவங்க ஆரம்பிக்கல அதை. இந்த அறுத்து கட்டுற வேலையை நம்ம பன்னெண்டு காலம் பண்ணியிருக்கோம். தமிழர் வாழ்வுல ரொம்ப சாதாரணமாக ஊரை கூப்பிட்டு எல்லாரும் உட்கார வச்சு சரியா வரலன்னா தாலியை அறுத்து இன்னொருத்தனை கட்டிடலாம்ங்கிறது கால. அதை பார்த்து உங்க பொண்ணு கேட்காதா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதெல்லாம் உள்ளுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி போட்டோவை போட்டு மிதிச்சு கிழிச்சு அதெல்லாம் வேண்டாம்.
ஓகே.
நாங்க என்ன பண்ணோம்னு நீங்க ஏன் சொல்றீங்க? எங்க இஷ்டம், எங்க லைஃப், எங்களுக்கு பிடிச்சதை நாங்க பண்றோம். What is your problem?
நீங்க செய்யற செயல் சமுதாயத்துக்கு ஒரு சீர்கேடாக அமையக்கூடாது.
கல்யாணம் பண்ணி வச்சிடுறீங்க, பக்கத்து வீட்டுல நான் இருக்கேன், புருஷன் போட்டு என்ன அடிக்கிறான், அந்த பொண்ணு ஓன்னு கத்துறப்ப எத்தனை பேர் போய் காப்பாத்துறீங்க?
ஆனா காஜல், நான் ஒன்று பார்க்குறேன். நீங்க எந்த சூழல் சென்னையில் வச்சு அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்ல சொல்றீங்கன்னு தெரியல. ஒரு சாதாரணமாக இருக்க மதுரை போல, திருச்சி போல, கோயம்புத்தூர் போல, மன்னார்குடி போல, சென்னைக்குள்ளேயே அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே காரிடாரில் வச்சு அடிச்சா ஈத்த வீட்டுக்காரன் ஏன்பா புருஷன் சண்டை உள்ள போய் வச்சுக்கதான் சொல்லுவான்.
இருக்கு சார். இல்ல சார்.
கேட்குறாங்க எப்படின்னா உள்ள போய் வச்சுக்கோ.
உள்ள போய் வச்சுக்க,
அப்போ நான் அடிக்கிறது பிரச்சனை இல்லை, ஏன் முன்னாடி என்னை அடிக்காத, ஏன்னா நான் கேட்கல அப்படின்னு சொல்லி 4 பேர் என்ன புருஷனையும் பொண்டாட்டியும் அடிக்கிறாங்க நீ பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி 4 பேர் என்ன கேட்கக்கூடாது இல்லையா? அப்புறம் நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, நீ யார் வர, நீ ஏன் கேட்குற, உனக்கு என்ன இதில் சம்மந்தம் இருக்கு அப்படின்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் ஒரு இந்த மேரிட்டல் ப்ராப்ளம்ஸ்குள்ளே வர்றதே கிடையாது.
மறதின்றது மனித குணம். எனக்கு கல்யாணம் ஆகி 14 வருஷம் ஆகுது. 3 வருஷம் தான் என் புருஷனோட நான் இருந்தேன். அதுக்கப்புறம் 7 வருஷம் நாங்கள் பிரிஞ்சிருந்தோம். பிரிஞ்சிருந்து 8வது வருஷம் நான் அவரோட சேர்ந்து என் பையனுக்காக சேர்ந்து, அதே அவங்க சின்ன பையனாக இருக்கும் போது என் பையன் கெட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு அவரை விட்டு வந்தவ தான் நான். ஆனால் என் பையன் ஒருத்தன் 7 வயசு ஆனதுக்கப்புறம் அவன் கேட்டான், அம்மா எனக்கு அப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ நான் வந்து இந்த டிவோர்ஸ்ன்றது எதுக்கு? மறுமணம் பண்ணிக்க தான் divorce. நீங்கள் கடந்து போகலாமே, நீங்கள் தானே சொன்னீங்க கடந்து போகிறது தான் வாழ்க்கைன்னு, கடந்து போக வேண்டியது தானே, வேண்டானா?
ஷாலினி, நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்வு நீங்கள் கடந்து வந்தது, அதனால அதை வந்து வெளிப்படுத்துறீங்க. Thank you so much for coming to the show.
Thank you sir.
Catch up soon.